பல்லி விழுவதால் ஏற்படும் பலன்கள் காகோல சாஸ்திரம் கோலி சாஸ்திர படி விழும் இடம், நாள், நேரம், வாரம் மற்றும் நட்சத்திரத்தினை பொறுத்து மாறுபடலாம். இதனால் நல்ல பலன்களும் சில நேரங்களில் தீய பலன்களும் ஏற்படலாம். நாள் மற்றும் பல்லி விழும் பலன். நாள் பலன். ஞாயிறு புகழ், அரசியல் வளர்ச்சி, அதிகாரம். திங்கள் மன அமைதி, குடும்ப மகிழ்ச்சி, பயண யோகம். செவ்வாய் சண்டை, வாக்குவாதம், கவனமாக இருக்க வேண்டும். புதன் வியாபாரம் வளர்ச்சி, அறிவு அதிகரிப்பு. வியாழன் தெய்வ அனுகூலம், கல்வி, நல்ல யோகம். வெள்ளி பணவரவு, திருமண யோகம், சந்தோஷம். சனி சோதனை, சிரமம், பரிகாரங்கள் செய்ய வேண்டும். நேரம் மற்றும் பல்லி விழும் பலன். நேரம் பலன். காலை 6 மணி முதல் காலை 10 மணி வரை நல்லவை தொடங்க ஏற்ற நேரம், புதிய வாய்ப்புகள். மதிய நேரம் காலை 10 மணி முதல் மதியம் 2 மணி வரை பணவரவு, கல்வியில் முன்னேற்றம். பிற்பகல் மதியம் 2 மணி முதல் மாலை 6 மணி வரை குடும்ப உறவுகளில் மாற்றம், பயண வாய்ப்பு. மாலை 6 மணி முதல் இரவு 9 மணி வரை சவால்கள், சிறிய தடை, எதிர்பாராத மாற்றம். இரவு 9 மணி முதல் நள்ளிரவு 12 மணி வரை கனவு பலிக்கும், சிலருக்கு கவலை. நள்ளிரவு 12 மணி முதல் காலை 6 மணி வரை மறுபிறவி, கர்ம விளைவு, சாதகமான பலன் இல்லை. வாரம் மற்றும் பல்லி விழும் பலன். பல்லி விழும் நாள் பலன். திங்கட்கிழமை குடும்ப மகிழ்ச்சி, பண வரவு. செவ்வாய்க்கிழமை சண்டை, உடல் சிரமம். புதன்கிழமை வியாபாரம் மற்றும் கல்வியில் முன்னேற்றம். வியாழக்கிழமை நல்ல யோகம், தெய்வ அனுகூலம். வெள்ளிக்கிழமை திருமண யோகம், உறவுகளில் மகிழ்ச்சி. சனிக்கிழமை சோதனை, மன அழுத்தம். ஞாயிற்றுக்கிழமை புகழ், அரசியல் வளர்ச்சி. நட்சத்திரப்படி பல்லி விழும் பலன். நட்சத்திரம் பலன். அசுவினி, பரணி, கார்த்திகை பயண யோகம், பணவரவு. ரோகிணி, மிருகசீரிஷம், திருவாதிரை குடும்ப மகிழ்ச்சி, ஆரோக்கியம். புனர்பூசம், பூசம், ஆயில்யம் கல்வி வளர்ச்சி, புதிய வேலை வாய்ப்பு. மகம், பூரம், உத்திரம் நெருக்கடியான சூழ்நிலை, கவனமாக இருக்க வேண்டும். ஹஸ்தம், சித்திரை, சுவாதி சகோதர சகோதரிகள் ஒற்றுமை, நிலைமை மேம்படும். விசாகம், அனுஷம், கேட்டை மன அமைதி, புது முயற்சிகளில் வெற்றி. மூலம், பூராடம், உத்திராடம் எதிர்பாராத செலவு, கடன் தொந்தரவு. திருவோணம், அவிட்டம், சதயம் பணவரவு, உயர்வு. பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி புது பணியில் வெற்றி, புகழ். தீய பலன்களை மாற்ற பரிகாரங்கள். சிவன், விஷ்ணு, துர்கை அம்மன் வழிபாடு செய்ய வேண்டும். ஏழை தேவையுள்ளவர்களுக்கு அன்னதானம் செய்வது முக்கியம். துளசி அல்லது கோமிய நீரில் காளை பசு சிறுநீர் குளிக்கலாம். பஞ்சகாவியம், பசு பால், தயிர், நெய், உறிஞ்சல், சிறுநீர் உட்கொள்ளலாம்.
சனி பகவான் மற்றும் நவகிரகங்களுக்கு பரிகாரம் செய்யலாம். குளத்தில் துலாபாரம், சம அளவு பொருட்களை அளிக்கலாம். ஹனுமான் சாலீசா பாராயணம் செவ்வாய்க்கிழமைகள், சனிக்கிழமைகளில் செய்யலாம். திருநீரில் விபூதி அல்லது சந்தனத்தில் அபிஷேகம் செய்யலாம். முக்கிய குறிப்பு: பல்லி விழும் பலன் நாள், நேரம், வாரம், நட்சத்திரத்தை பொறுத்து மாறலாம். நல்ல பலன் பெற துளசி, விபூதி, திருநீறு, குங்குமம் அணிய வேண்டும். நவகிரக பூஜை மற்றும் மந்திரங்களை 41 நாட்கள் தொடர்ந்து சொல்லலாம். அந்தந்த கிரகங்கள் பலம் பெற அவர்களுக்கு உகந்த உணவு தானங்கள் செய்யலாம்.